நிகழ்ச்சியின் நிறைவாக நன்றியுரை ஆற்றுவதற்கு மதுரை சுப்பிரமணி அவர்கள் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
கேலக்ஸி வாசகர் வட்டம் மதுரை சார்பாக மதுரை அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறோம். எதுக்கு நன்றி உரை எடுத்தேன்னா, அனைவருக்கும் நன்றி வணக்கம் அப்படி முடிச்சிருவோன்றக்காக ஒரு டிஸ்கஸ் பண்ணி தான் செழியனை வரவேற்பு உரையை நான் நன்றி உரைன்னு சொல்லி சொல்ல வந்தேன். ஆனால் அந்த ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாத அளவுக்கு இந்த நிகழ்வு வந்து மிகவும் அருமையாக அமைந்திருக்கு. இதற்கு வெளியூர்லேருந்து சென்னை, சிவகாசி, சிவகங்கை நிறைய ஊர்லேருந்து வந்திருக்க அனைவருக்கும் முதல்ல இதுக்காக வந்திருக்கிறதுக்கு மிக்க நன்றி. அது போக நிறைய பேராசிரியர்கள் வந்திருக்காங்க, நிறைய ஆளுமைகள், எழுத்தாளர்கள் அவர்கள் குடும்பத்தில் வந்திருக்காங்க. அவர்கள் அனைவருக்கும் நன்றி. இதற்கு இந்த கேலக்ஸி பதிப்பகத்தை ஆரம்பிக்கிற காலத்துலேருந்து நான் இவரோட பயணிச்சுக்கிறேன். ஒரு இருபது வருஷத்தோட பழக்கம். அவர் சொன்ன மாதிரி தான், சார் சொன்ன மாதிரி முகநூல் நட்பு தான் எங்களுடைய நட்பு. இப்போ குடும்ப நட்பாக மாறி கொண்டு போகிறது. இந்த கேலக்சியோட சார் சொன்ன மாதிரி எந்த லாப நோக்கமும் இல்லாமல் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. எங்களுக்கு நாமினாக்கு தெரியும், எல்லாமே தெரியும். ஸோ இந்த நட இந்த நிறுவனத்தை இன்னும் சிறப்பாக நடத்துவதற்கு பாலாஜி அவர்களுக்கு இன்னும் பல வெற்றிகளும் பெற வேண்டும் என்றாக வாழ்த்துகிறேன். இதற்கு இந்த வாய்ப்பை மதுரை கேலக்சிக்காக எங்களுக்கு கொடுத்த செழியன் மற்றும் சதாம் அவர்கள் குடும்பத்திற்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த தொகுப்புரை பேசுறதுக்காக வந்து யாரை பேச வைக்கலாம்னு சொல்லி மொதல் ஒரு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ரேஷ்மாவை பிளான் பண்ணோம். அவங்க ரெண்டு மூணு தடவை வந்து எங்கள் மாஸ்டர் வட்டத்தில் வந்து பேசுகிறப்ப ரொம்ப கூச்சமாக பேசுனாங்க. சரி பரவாயில்ல இதெல்லாம் பேசுங்க பேசுங்க. அப்புறம் பார்த்தா இந்த மேடம் வீரலட்சுமி மேடம் பேசுகிற மாதிரி என்ன திடீர்னு பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுனாங்க. ஒரு அரை மணி நேரம் பேசுனாங்க, எந்த கூச்சமும் இல்லாமல். சரி இவங்க தான் நமக்கு சரியான ஆள் அப்படின்னு இன்னைக்கு வந்து முதல் முறையாக வந்து மேடையில் வந்து தொகுப்புரை வழங்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப நன்றி. இதற்கு மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும், என்னுடைய பள்ளி நண்பர்கள் வந்திருக்காங்க, சுரேஷ், இளங்கோ மற்றும் அண்ணன் அண்ணன் வந்திருக்காங்க சிவகுமார், எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்னும் அடுத்த வருஷத்தில், இது மூணாவது வருஷம், முதல் வருஷம் நம்ம சேம்பரில் பண்ணோம், அடுத்த வருஷம் துபாயில் பண்ணாங்க முதல் ஆண்டு ஆண்டு விழா, அதுக்கடுத்து இரண்டாவது என்னுடைய அலுவலகத்தில் பண்ணோம், இப்போ மூன்றாவது ஆண்டு. அடுத்த வருஷம் மிக பிரம்மாண்டமாக ஒரு ஐநூறு பேருக்கு நிறைந்த ஒரு அழகுல பண்ணணுன்றது என்னுடைய ஆசை. இறைவன் நன்றி, வணக்கம்.